அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல் அதிகாரம் 2 இளமை நிலையாமை பாடல் எண் 20. ஆட்பார் துழலும் அருளில் கூற்றுண்மையால் தோட்கோப்பு காலத்தால் கொண்டுய்ம்மின் பீட்பிதுக்கிப் பிள்ளையை தாயலறக் கோடலான் மற்றதன் கள்ளம் கடைபிடித்தல் நன்று. ஆட்பார் துழலும் அருள் இல் கூற்றுண்மையால் தோட்கோப்பு காலத்தால் கொண்டுய்ம்மின் பீட்பிதுக்கிப் பிள்ளையை தாயலறக் கோடலான் மற்றதன் கள்ளம் கடைபிடித்தல் நன்று. ஆயுள் முடியும் ஆளைத் தேடி உயிரைப் பிரித்து கொண்டு போகும் கருணையில்லாத யமன் ஒருவன் இருப்பதால் மறுமைக்கு வேண்டிய புண்ணியத்தை தக்க காலத்தில் தேடி சேர்த்து கொள்ளுங்கள். தாய் வயிற்றில் இருக்கும் கருவையும் வெளிப்படச் செய்து கொன்றுவிடும் யமனுடைய கொடும் செயலை அறிந்து நல்வினைகளை செய்தல் நல்லது. ஆயுள் முடியும் ஆளைத் தேடி உயிரை பிரித்து கொண்டு போகும் கருணையில்லாத யமன் ஒருவன் இருப்பதால் மறுமைக்கு வேண்டிய புண்ணியத்தை தக்க காலத்தில் தேடி சேர்த்து கொள்ளுங்கள். தாய் வயிற்றில் இருக்கும் கருவையும் வெளிப்படச் செய்து கொன்றுவிடும் யமனுடைய கொடுஞ்செயலை அறிந்து நல்வினைகளை செய்தல் நல்லது. நன்றி, வணக்கம்.